ஒரு வழியாக குட்டி தங்கம் தூங்கி கொண்டிருக்கிறார்.
ம்.
பார்சல் காயத்ரி ஓப்பன் பண்ணிட்டு இருக்கிறாள். என்ன சாப்பாடு?
சிக்கன் பிரியாணி.
சிக்கன் பிரியாணி.
ம்.
ஐம்பது ரூபா தாங்க பிரியாணி.
ம். ஆ.
காலையில் தான் இந்த இவ பண்ண இந்த நாய் பண்ண வேலையினால
மறுபடியும் மறுபடியும் நாயின்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க. அது சாப்பிட்டு செரிமானமே ஆயிடுச்சு. இப்போ வந்து நாய்ங்கிறீங்களாம்மா?
நல்லா நான் சாப்பிடவே இல்லைங்க. நான் திருப்தியாக சாப்பிடலான்னு வாங்கிட்டு வந்தேன். கடைசியில் ரசம் ஊற்றி திங்க வச்சுட்டாங்க என்னைய. ரசம் ஊற்றி தானே தின்னேன்.
ஆமாம்.
ம்.
சரி விடுங்க, அதை பற்றி.
நாய்ங்கிறது கால பைரவர் சாமி தானடி.
சரி, அதனால இப்போ வந்து கோவப்படக்கூடாதுன்னு சொல்ல வரீங்களா?
ஓஹோ, பிரியாணி இருக்கிறதுனால கோபம் இல்லாமல் இருக்குன்னு நினைக்கிறேன். பிரியாணி வாங்கி கொடுத்துட்டு நாயின்னு வேறு சொல்கிறானே. நான் இப்போ கோவப்பட்டு சாப்பிடாம போகிறதா இல்லை நான் சாப்பிட்றதா அப்படின்னு
அப்படியெல்லாம் என்றைக்குமே கோவப்பட்டு நான் சாப்பிடாமலாம் போக மாட்டேன், சரியா?
சாப்பிட்டு போட்டு அப்புறம் சண்டைக்கு வர்றேங்கிறியா?
அப்புறம் வந்து நான் வந்து சண்டைக்கு வருவேன். எப்படி நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி என்ன அப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு வருவேன்.
ம், அங்கே பாருங்க.
ஆனால் இது இருக்குதே, இது கரெக்டாக.
நான் குஸ்கா தாங்க ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு வாங்கிட்டேன். காயத்ரிக்கு தான் லெக் பீஸோட.
நான் இது இருந்தாலும் சாப்பிட மாட்டேனே.
ம், அதுக்கு இந்த பூனைக்காக தான் இந்த ஒரு லெக் பீஸ்.
எனக்கு ஆமாம், கூட போயிட்டு போகிறாங்க.
உனக்கும் பூனைக்கும். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.